வணக்கம். அதிகாரம் அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை. குறள் எண் அறுநூற்றி இருபத்தி நான்கு. மடுத்தவா எல்லாம் பகடென்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மடுத்தவான்னா தடைப்பட்ட இடம், எல்லாம்னா எல்லாம், தடைப்பட்ட இடமெல்லாம். பகடன்னா அப்படின்னா, பகடுனா என்னென்னா எருது. எருது போல பகடன் நான் படகடு, எருது போல வினையாற்றி. அதாவது எருதானது ஒரு வண்டி இழுத்து செல்லும் பொழுது எங்கேயாவது ஒரு தடைகள் ஏற்பட்டிருந்தாலும் அதனை மீறி அந்த வண்டியை வந்து அது இழுத்து செல்லும். அதுதான் வந்து நமக்கு எடுத்துக்கணும். அப்படி வினையாற்றுபவன், எருதை போல பண்பவனுக்கு என்ன நடக்கும் அதான் அடுத்து சொல்கிறாங்க. உற்ற அவனுக்கு உற்ற இடுக்கண்ணா துன்பமே, அவனுக்கு ஏற்பட்ட அந்த துன்பமே இடர்பாடு உடைத்து துன்பத்தில் அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறளில் இந்த கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது தடைப்பட்ட இடமெல்லாம் எவ்வாறு எருது தனது வண்டியை வந்து சளைக்காமல் இழுத்துச் செல்கிறதோ வினையாற்றுகிறதோ, அதுபோல இருப்பவனுக்கு ஒரு துன்பம் வந்தால் அந்த துன்பமானது துன்பப்பட்டு அதுவே அழிந்து போகும். அவனது அந்த முயற்சி, அந்த வினையை பொறுத்து அந்த அவனுக்கு ஏற்பட்ட துன்பமே அழிந்து போகும்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தடைப்பட்ட இடங்களிலெல்லாம் எருது போல் விடாமுயற்சியுடன் வினையாற்றுபவனுக்கு வரும் துன்பமானது துன்பப்பட்டு அழிந்துவிடும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.